இந்த தர்ஷிகா எந்த நேரம் வாய்விட்டாங்களோ அப்படியே நடந்துருச்சு பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்வையாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற போட்டியாளர்களில் தீபக், ரஞ்சித் அண்ட் முத்துக்குமரன் கணித்தது தான் இப்போ நடந்திருக்குது. அவங்க நினச்ச நபரையே இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வெளியே அனுப்பிட்டாரு. மேலும் தர்ஷிகா சொன்னதுமே வந்துட்டு நடந்திருக்குது. ஸோ அந்த வகையில் போன வாரத்தை போலவே இந்த வாரமுமே டபுள் எவிக்ஷன் தான் நடந்திருக்குது. இந்த வாரம் சத்யா அண்ட் தர்ஷிகா ரெண்டு பேரை தான் வெளியே அனுப்பியிருக்கிறாங்க Bigg Boss. So Bigg Boss வீட்டில் பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் அண்ட் தர்ஷிகா காதலிச்சுட்டு வந்தாங்க. அதனால காதல் ட்ராக்கை கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரையுமே வெளியேற்ற மாட்டாரு பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி நினைக்கப்பட்டுச்சு. ஆனால் எனக்கு காதலை விடவும் கண்டென்ட் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இப்போ தர்ஷிகாவை பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வெளியேற்றிட்டாரு. இந்த நிலையில விஜய் விஷால், தர்ஷிகா இவங்க ரெண்டு பேரில் யார் வெளியே போவாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கள் கிட்ட விஜய் சேதுபதி கேட்ட ப்ரோமோ வீடியோ பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. விஜய் சேதுபதி கேட்டதும் மொத ஆளாக எழுந்து நின்று விஜய் விஷாலோட பேரை சொன்னாங்க நம்ம தலைவன் அருண். அதுக்கு விஷால் பார்த்தீங்கன்னா நினப்பு தான் பொழப்ப கெடுக்குது ப்ரோ அப்படிங்கிறது போல நக்கலாக ஒரு சிரிப்பு சிரிச்சாரு. இதை தொடர்ந்து தீபக்கும் ரஞ்சித்தும் தர்ஷிகாவோட பேரை சொன்னாங்க. தர்ஷிகாவோட பர்ஃபார்மன்ஸ் வெளியே தெரியலை அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் சொல்லும்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தர்ஷிகாவை காணோம் காணோம் அப்படிங்கிற மாதிரி கடந்த சில வாரங்களாகவே இந்த வீட்டில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வாரம் தர்ஷிகாவே அதை உணர்ந்திருக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு சார் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொன்னார். இதை தொடர்ந்து தன்னுடைய கையில் இருக்கிற கவர்ல இருந்த அட்டை எடுத்து ஆடியன்ஸ் பக்கம் காமிச்சாரு விஜய் சேதுபதி. வழக்கமா கமலஹாசன் தான் இப்படி பண்ணுவாரு, இது கமலோட ஸ்டைலாச்சே மக்கள் செல்வனே அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் எழுந்திருக்குது. இந்த வாரம் நான் போயிட்டேனா சாரி சொல்ல முடியாம போயிடும் அப்படிங்கிற மாதிரி தூங்கிக்கிட்டு இருந்த முத்துக்குமரனை எழுப்பி சொன்னாங்க தர்ஷிகா. அவங்க எந்த நேரத்தில் நான் போயிட்டேனா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களோ அதுவே இப்போ நடந்துருச்சு. இந்த வாரம் தர்ஷிகாவே அதை உணர்ந்திருந்தாங்களோ அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்லவும் அதுதான் காரணம். விஜய் விஷால், தர்ஷிகா, சாச்சனா ஸோ இவங்க எல்லாருமே ஒன்றா தான் இருந்தாங்க. அதில் சாச்சனாவை போன வாரமும் தர்ஷிகாவை இந்த வாரமும் வெளியேற்றி விஜய் விஷாலை பார்த்தீங்கன்னா இப்போ தனிமரமாக்கி விட்டுட்டாரு பிக் பாஸ். அப்படியே அந்த கோவா கேங்கில் கையை வச்சா ரொம்ப நல்லா இருக்கும் பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரியாவும் பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீக் பார்த்தீங்கன்னா double eviction Sathya and Darshika ரெண்டு பேருமே வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரை தாண்டி இன்னொரு நபர் இந்த வீட்டை விட்டு இவங்களுக்கு பதிலாக வெளியேறி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த நபர் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.